ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்றும் எதிர்பாராத ஒரு கதைக்களம், யாருமே வந்து இந்த ட்ராக் வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அன்எக்ஸ்பெக்டட் டைமில் இந்த ட்ராக்கை கொண்டு வந்திருக்காங்க. எஸ், நம்ம எல்லாரோட one of the favourite and top of the சீரியலாக இருக்க சிங்கப்பெண்ணே சீரியல். இந்த சீரியலில் the most awaited track அன்பு தான் வந்துட்டு அழகன் அப்படின்ற உண்மை வந்து எப்போ ரிவீல் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது லாஸ்ட் வீக் வந்து அதை ரிவீல் பண்ணி அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நமக்கு காமிச்சிருந்தாங்க. இப்போ தான் அன்பும் ஆனந்தியும் சில அழகான மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு எபிசோடோடைய ப்ரொமோ நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ பார்த்ததுமே எல்லாருக்குமே செம்ம ஷாக். Because அவங்க வாமிட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. ஸோ இமீடியட்டாக எல்லாருக்கும் ஸ்ட்ரைக் ஆகிறது ஒரு வேளை ஆனந்தியோடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வருமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததே ஆனந்திக்கும் தெரியாது, ஈவன் அதுக்கு காரணமான மகேஷுக்குமே தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அப்போ சுயநினைவிலே இல்லை. அந்த மித்ரா வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஜூஸில் எதையோ கலந்து கொடுத்துருவாங்க. எல்லா உண்மைகளும் தெரிஞ்ச ஒரே பர்சன் மித்ரா மட்டும்தான். ஸோ அப்படியே டீம் வந்து அதை விட்டுருப்பாங்க, இனிமேல் அந்த மாதிரி ஒரு ட்ராக் வரவே வராது அப்படின்லாம் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. பட் சடனாக அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்டில் இப்படி ஒரு சீன் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அவங்க வாமிட் பண்ணவே நம்ம எல்லாருக்கும் அந்த டவுட் ப்ரெக்னன்சி ட்ராக்காக தான் இருக்கும்னு சொல்லி ஈவன் எனக்குமே அதான் ஸ்ட்ரைக் ஆச்சு, கண்டிப்பாக அப்கமிங்கில் வரும்னு. சப்போஸ் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு யார் காரணம் அப்படின்ற கொஸ்டின் ரைஸ் ஆகும். ஸோ அன்பு என்ன பண்ண போறாரு, டீம் என்ன வச்சிருக்காங்க, இப்போ தான் அன்பு ஆனந்தையும் சேர்த்து வச்சாங்க, இப்போ பார்த்தா உடனே இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சு பேரை மாற்றிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பயமும் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி. இன்னொரு சைடு அவங்க அக்காவுக்கு, நம்ம ஆனந்தியோடைய அக்கா கோகிலா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய marriage track already first time marriage அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணும்போதே மேரேஜ் ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ அந்த ஜோசியக்காரர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த முறையும் இந்த கல்யாணத்தில் உடன்பிறப்புனால ப்ராப்ளம் வரும்னு சொல்லி. ஸோ இந்த முறை அவங்க அண்ணனால வரப்போகிறதில்ல, ஆனந்தியால தான் வருமோ அப்படின்னு ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனும் இருக்குது. ஸோ அப்கமிங் என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.